அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான பச்சடி தாங்க செஞ்சுருக்கேன். அந்த பச்சடி எந்த இதில் செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொரைக்காய் அப்புறம் வந்து அரைக்கீரை, இந்த ரெண்டுலேயும் இந்த பச்சடி செஞ்சுருக்கேன். இந்த பச்சடி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. வாங்க இந்த பச்சடி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து சொரைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சு சொரைக்காயாக எடுத்துக்கோங்க, அதுதான் சட்னிக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நான் பிஞ்சு சொரைக்காய் எடுத்து பெரிய சொரைக்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சொரைக்காய் வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து பெரிய சொரைக்காவாக இருந்துச்சுன்னா அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துக்கோங்க. இது வந்து பிஞ்சு சொரைக்காய் அப்படிங்கிறதுனால, இலை சொரைக்காய் அப்படிங்கிறதுனால இது வந்து அந்த நடுவில் இருக்க இது விதையெல்லாம் இருக்காது, சத பகுதியாகவே இருக்கும். அதனால் அதை எடுக்க வேண்டாம், அதோடையே வச்சுக்கோங்க, அதோடய கட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து 2 கைப்பிடி அரைக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு பொடியை நறுக்கிக்கோங்க அரைக்கீரையை வந்து. அடுத்து ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு தேங்காய் வந்து எடுத்துக்கிறேன். பாருங்க, ஒரு துண்டு தேங்காய், 3 காஞ்ச மிளகாய். அடுத்து தக்காளி எடுத்திருக்கேன்னா 3 எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் புளியும் ஊற்றிக்கணும். புளி வந்து ஒரு கோழிக்காய் சைஸ் எடுத்துக்க வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் தேங்காய் வந்து திரிச்சுக்கிறேன். தேங்காவை எடுத்து ஒரு சின்ன ஜார் எடுத்துகிட்டு அதில் கட் பண்ணி சேர்த்துட்டு 3 காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க, தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாது. இப்போ கட் பண்ணி சேர்த்துட்டு மிளகா சேர்த்துக்கலாம். இதில் காஞ்ச மிளகா, இதில் நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் வந்து காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துருக்கேன் நான். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து சொரைக்காய் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சொரைக்காய் வந்து சேர்த்துக்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஒரு நிமிஷத்தில். இப்போ சொரைக்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இது சேர்த்து வதக்கிட்டு இப்போ அடுத்து வந்து கடைசியாட்டு நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கணும். நம்ம வந்து கீரையை வந்து கடைசி தான் சேர்க்கணும். ஏன்னா கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் நம்ம கீரையை வந்து கடைசி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு திரும்ப நல்லா வதக்கி, உப்பு சேர்த்த பிறகு சீக்கிரம் வந்து எல்லாமே வதங்கிடும். அதனால் இப்பவுமே உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி நான் வந்து எடுத்திருக்கேன். அது சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி, சுரைக்காய், வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். இது நல்லா வதக்கிட்டே இருங்க. இது வந்து இந்த பச்சடி வந்து தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம கீரை சேர்த்துருக்கறனால வித்தியாசம்லாம் இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு வந்து சுவை வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் கீரை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். கீரையை வந்து நல்லா கழுவிக்கங்க. முதலே கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அதே மாதிரி கட் பண்ணாமல் சேர்க்காதீங்க. அப்புறம் நம்ம மிக்சி ஜார் சுற்றும் போது வந்து அந்த காம்பெல்லாம் அந்த கத்தியில் வந்து சுற்றிக்கிடும். அதனால் வந்து நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வதக்கிக்கணும். பாருங்கள், இப்போ இது நல்லா இதையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாம் வதங்கினப்புறம் கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கீரை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷமாக கீரையும் வதக்கிக்கோங்க. கீரை வந்து சீக்கிரம் வெந்திருக்கும் சொல்லியிருக்கேன்ல, அதனால் ஒரு 2 நிமிஷம் கீரையை சேர்த்துட்டு வதக்கினா போதும். இது நிறைய மாதிரி இருக்கும். வதங்கினதுக்கப்புறம் வந்து இது வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். அப்படின்ட்டு வதங்க வதங்க அது வேக வேக வந்து கீரை வந்து சுருங்கிடும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரை ஒரு பிள்ளைங்க இந்த கடைஞ்ச கீரைலாம் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா காரசாரமாக உப்பு உரப்பமாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ கீரையை வந்து நல்லா வதக்கியாச்சு. கீரை எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு ஜாரில் போட்டு இதை அரைச்சிக்கிறேன். நான் வந்து பல்ஸ் மூடில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. சாதம் எப்போ அரைக்கிற மாதிரி அரைக்க வேண்டாம், நைஸாக அரைச்சிடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாதான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வலுவலுன்னு நல்லா இருக்காது. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா வந்து வலுவலுன்னு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாட்டு பல்ஸ் மூடில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை அரைச்சாச்சு. இப்போ இது வந்து தாளிச்சிடலாம். அந்த சட்னியை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி பச்சடி ரெண்டும் ஒன்று தாங்க. நான் பச்சடின்னே சொல்கிறேன், இது பச்சடின்னு சொல்லத்தான் நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். இந்த கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 சின்ன வெங்காயம் கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. இந்த வெங்காயம் வந்து லைட்டு கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா பொரியணும் இந்த வெங்காயம் வந்து. இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் சட்னியை தூக்கி ஊற்றிடலாம், பச்சடியை தூக்கி ஊற்றிடலாம். இப்போ பச்சடியை வந்து சேர்த்தாச்சு.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி சுரைக்காய் சாம்பார் வச்சு இந்த பச்சடி தாங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ரெண்டுக்குமேட்டு. கண்டிப்பாக நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பச்சடி வந்து ஊற்றுனதுக்கப்புறம் இதில் தேங்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, தேங்காய் மிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இதை வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த தேங்காய் போட்டோன்னே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் வந்து கெட்டுடும் நைட்டுக்குள்ளே. அதனால் கொஞ்சமாட்டு ஒரு கொதி வரணும். கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பச்சடியை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ பச்சடி வந்து ஒரு கொதி வருது. இப்போ நான் பச்சடியை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பச்சடியை வந்து இறக்கிடலாம். இந்த பச்சடி வந்து தோசை கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இன்னைக்கு ஸ்பெஷலான சுரைக்காய் அரைக்கீரை பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.